ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கி யூனிவர்ஸ் உங்களுக்கு கொடுக்குற லவ் மெசேஜ் என்ன அப்படின்னு பார்க்கலாமா? உங்களை பற்றி, உங்களோட எனர்ஜி எப்படி இருக்குது, உங்கள் பர்சனோட எனர்ஜி எப்படி இருக்குது, உங்கள் லவ் ரிலேஷன்ஷிப்போட கரண்ட் ஸ்டேட்டஸ் என்ன அப்படிங்கிறத இந்த ரீடிங்கில் நம்ம பார்க்கலாம். ஓகே, eight of wands வந்திருக்கு. ஓகே, சூப்பர். ஓகே, இது வந்து ஒரு ஃபாஸ்ட் எனர்ஜியை மீன் பண்ணுற ஒரு கார்டு. ஓகேவா? எல்லா விஷயங்களும் வேகமாக நடக்கும், நீங்கள் எதிர்பார்த்ததை விட வேகமாக நடக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எனர்ஜி. ஸோ நீங்கள் இப்போ வந்து ஒரு ரொம்ப நேர்மையாக ஒரு எதிர்பார்ப்போட ஒரு லவ் ஃபீல்டில் வந்து நிரம்பி இருக்கீங்க. மனசு முழுக்க அந்த ஃபீல் தான் நிறைஞ்சிருக்கு. ஒரு லாங் வெயிட் முடிஞ்சு இப்போ ஏதாவது நடக்கணும் அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ராங் ஃபீலிங் வந்து உங்ககிட்ட இருக்குது. ஓகே, யூனிவர்ஸ் உங்கள் ஃப்ரீக்குவென்சியை வந்து மேட்ச் பண்ணி அந்த நியூஸ், அந்த மெசேஜ், அந்த அன்எக்ஸ்பெக்டட் கனெக்ஷனை வந்து உங்கள் கூட சேர்த்து வைக்க போகிறாங்க இப்போது. அதுதான் இந்த கார்டு மூலயமா உங்களுக்கு சொல்கிற மெசேஜ் அண்ட் உங்களோட எனர்ஜி. ஓகே, உங்கள் பர்சனோட எனர்ஜி அண்ட் ஃபீலிங்ஸ் இப்போ எப்படி இருக்குது அப்படின்னா, அவங்களுமே உங்களை தான் நினச்சிட்ருக்காங்க. அவங்க மனசில் அவங்க தான் என்னோட டெஸ்டினி அப்படி அப்படிங்கிற ஒரு கிளாரிட்டி வந்திருக்கு. அதாவது நீங்கள் தான் அவங்களோட டெஸ்டினி அப்படின்ற ஒரு கிளாரிட்டி அவங்களுக்கு வந்திருக்கு. அவங்க வந்து ஒரு மெசேஜ், ஒரு கால், ஒரு டைரக்ட் மீட் அந்த மாதிரியான ஒரு எனர்ஜியில் இருக்காங்க. ஓகேவா? அவங்களோட தாட் ப்ராசஸ் ரொம்ப ஃபாஸ்ட்டாக நடக்குது. இப்போது நான் ஆக்ஷன் எடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்கிற மாதிரியான ஒரு மைண்ட் செட்டில் இருக்காங்க அவங்க. ஓகே, அவங்களுக்குள்ள ஒரு கில்ட் அண்ட் ரெக்ரெட் இருந்தாலுமே இப்போ அது எல்லாமே மெல்ட் ஆகுது. ஓகேவா? ஒரு பிரேக்கப் சுச்சுவேஷனில் இருந்திருக்கீங்க, ஒரு செப்ரேஷனில் இருந்திருக்கீங்க. ஸோ இந்த பிரிவு வந்து அவங்களுக்குள்ள நிறைய மாற்றங்களை ஏற்படுத்தியிருக்கு. அவங்கக்கிட்ட இருந்த அந்த ரெக்ரெட் அண்ட் கில்ட் இது எல்லாமே மெல்ட் ஆகுது. அவங்க திரும்பவுமே உங்களை வந்து காண்டாக்ட் பண்ண போகிறாங்க, உங்கள் கூட கனெக்ட் ஆக போகிறாங்க. அதுக்கான பிளானிங்கில் தான் உங்கள் பர்சன் இருக்காங்க. இதுதான் அவங்களோட எனர்ஜி. ஓகே, நீங்கள் லவ் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்க அப்படின்னா இந்த காலத்தில் இந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் இருந்தாலுமே எயிட் ஆஃப் வான் சொல்கிறது என்னென்னா, communication clears everything. Okay, நீங்கள் ரெண்டு பேருமே திரும்பவும் உங்களுக்குள்ள ஒரு பெரிய ஸ்பார்க் வரப்போகுது. நீங்கள் ரெண்டு பேரும் ஜாயின் ஆக போகிறீங்க அப்படிங்கிறது தான். கப்புளாக இருக்கீங்க அப்படின்னா மேரேஜ் டாக் இல்லை ஒரு ட்ராவல் பிளான் இல்லை ஒரு என்கேஜ்மெண்ட் எனர்ஜிக்கு வர எனர்ஜி வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. ஓகே, நீங்கள் வந்து ஒரு ஓப்பன் டாக் பண்ணுறீங்க அப்படின்னா உங்கள் லவ் ரிலேஷன்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய லவ் ரிவைவல் வந்து வரும் இந்த ரிலேஷன்ஷிப்பில். ஓகே, திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் ஒரு புதிய புரிதல் வந்து உங்களுக்குள்ளே இருக்கும். நல்ல ஹார்மோனி அண்ட் பேஷன் திரும்பவும் வருது. ஓகே, ஒரு நிறைய கம்யூனிகேஷன் அண்ட் ட்ராவல் எனர்ஜி எல்லாம் இருக்குது. ஸோ நீங்கள் ரெண்டு பேருமே ஒன்றா டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கான ஒரு எனர்ஜியும் இந்த கார்டு மூலயமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஓகே, எவ்வளோ பெரிய பிரச்சனைகள் இருந்தாலும் இப்போ எல்லாமே ரொம்ப லைட் ஆகி ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்காக இந்த ரிலேஷன்ஷிப் வந்து மாறப்போகுது. ஓகே, நீங்கள் சிங்கிளாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு ஃபாஸ்ட் இன்கமிங் லவ் வரப்போகுது. நீங்கள் எதிர்பார்க்காத நேரத்தில் ஒரு மெசேஜ் ஒரு கால் இல்லை சோஷியல் மீடியா மூலியமாக உங்கள் பர்சன் உங்களை காண்டாக்ட் பண்ண போகிறாங்க. ஒரு நியூ லவ் வந்து உங்கள் லைஃப்பில் என்ட்ரி கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிறது இந்த கார்டு மூலயமா சிங்கிள்ஸ்க்கு யூனிவர்ஸ் சொல்கிறாங்க. ஓகே, இந்த லவ் கனெக்ஷன் வந்து டிவைன்லி டைம்டு அப்படிங்கிறது, அதாவது யூனிவர்ஸ் பிளான் பண்ணி அனுப்புறது அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கலாம். ஓகேவா? நீங்கள் இப்போ மீட் பண்ணுற பர்சன் உங்களோட சோல்மேட் ஆர் ட்வின் ஃப்ளேம் மாதிரியான ஒரு தீவிரமான ஒரு கனெக்ஷனாக உங்களுக்கு இருப்பாங்க. ஓகேவா? ஸோ மொத்தமாக இந்த எயிட் ஆஃப் வான்ஸ் சொல்கிறது என்னென்னா, love is moving fast. Okay, காத்திருப்பு, உங்களோட வெயிட்டிங் டைம் வந்து முடிஞ்சிருச்சு. கம்யூனிகேஷன் வரும், கனெக்ஷன் வந்து ரொம்ப டீப்பன் ஆகும். ஓகே, கப்புள்ஸோட ரிலேஷன்ஷிப் ஸ்ட்ரென்தன் ஆகும். சிங்கிள்ஸ்க்கு வந்து ஒரு நியூ லவ்வை வந்து welcome பண்ணுற ஒரு எனர்ஜி. ஓகே, இந்த லவ் ஜேர்னி வந்து உங்களோட வாழ்க்கையில் ஒரு ஒரு பெரிய உற்சாகம், வேகம், ஒரு நியூ பிகினிங், இது எல்லாத்தையும் கொடுக்க போகுது. அதுதான் இந்த எயிட் ஆஃப் வான்ஸ் கார்டு மூலயமா யூனிவர்ஸ் உங்களுக்கு சொல்கிற மெசேஜாக இருக்குது. ஓகே, இந்த ரீடிங் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். ரீசனேட் ஆச்சு அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் என் கூட ஷேர் பண்ணுங்கள். ரீசனேட் ஆகலை அப்படின்னா இது உங்களுக்கான ரீடிங் இல்லை. மறக்காமல் நம்ம சன்ஷைன் டேரட் ரீடிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you.